எல்லா புகழும் என் அப்பன் முருகன் ஒருவனுக்கே. ரொம்ப லாங் டைம் உங்களை மீட் பண்ணுறதுல, அதுவும் முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் ஒரு நல்ல நியூஸோடு உங்களை மீட் பண்ணுறேன். என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன். நம்ம உடம்புல அதிகப்படியான உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தோல். இந்த தோல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம முழு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தோல் வந்து 7 லேயர்ஸ் ஆனது. இந்த 7 லேயர்ஸும் தாண்டி நம்ம உடம்புக்குள்ள இருக்க டெத் செல்ஸ்கள் வந்து வெளியில் வரணும். நமக்கிட்ட கிடைக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட், அதாவது விலங்கு கொழுப்புலேருந்து எடுக்கப்பட்ட சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லேயரில் இருக்கிற ஹோல்ஸ் அதை வந்து துவாரங்களை வந்து அடைச்சிடும். அதனால் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டெட் செல்ஸ்களை வந்து உள்ளேயே இருந்திருக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம வந்து அந்த காலத்தில் தேங்காய் அப்ளை பண்ணாங்க. ஆயில் மட்டும்தான் வெளியே கொண்டு வரும். அந்த கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணி கோகோனட் ஆயில் சோப் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் இல்லை. Only coconut oil, castor oil, butter, caustic soda. இந்த கேஸ்ட்ரிக் சோடா கெமிக்கல் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஸ்ட்ரிக் சோடா வந்து மண்ணுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகை தாது உப்பு தான். அதோட தரமும் 24 ஹவர்ஸில் நியூட்ரலைஸ் ஆகிடும். அதனால் இது கெமிக்கல் ஃப்ரீ தான். ஓகே,
இந்த சோப் உங்களுக்கு வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.